Hi friends, welcome to Big Topic. Vijay அவர்கள் மீது முட்டை வீச சதி அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாஸில் வைரல் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ் எடுத்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் அதிக அளவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லணும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரஜினி ஃபேன் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு விஜய் எதிர்ப்புவாதினே சொல்லலாம். ஸோ இவன் பார்த்தோம்னா ரஜினி ஃபேனா இல்லை வந்து விஜய் எதிர்க்காகவே ரஜினி அவர்களை யூஸ் பண்ணுறானா அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது. ஆனால் இவன் வந்து ஒரு விஜய் எதிர்ப்புவாதி. என்ன சொல்கிறான் அப்படின்னா, விஜய் அவர்கள் மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தோம்னா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ நிறைய மாவட்டங்களுக்கு போக போகிறாரு. ஸோ அப்போ நம்ம தளபதி வந்து சுற்றுப்பயணம் அப்படி வரும்போது அவர் மேலே முட்டையை வீசி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்காங்க இந்த ரஜினி குரூப்ஸு. ஸோ இவங்க பார்த்தோம்னா வந்து ட்விட்டரில் ஸ்பேஸ் போட்டு பேசிகிட்டு இருப்பாங்களே, ரஜினி ஃபேன்ஸ் அஜித் ஃபேன்ஸ் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தோம்னா கபிலன் அப்படிங்கிற ரஜினி ஃபேன் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிற இவ ஒருத்தன் தான் பார்த்தோம்னா இந்த ஐடியாவை எல்லாருக்குமே கொடுக்குறான். அதாவது பார்த்தோம்னா விஜய் வந்து சுற்றுப்பயணம் வரும்போது அவர் மேலே நம்ம முட்டை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான பேச்சு தான் இவன் பேசியிருக்கான். அதாவது பார்த்தோம்னா பல லட்ச ரூபாய்க்கு முட்டையை வாங்கி அதை ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து நாமக்கல்லாம் சீப்பாக கிடைக்கும், அங்கேருந்து வாங்கிட்டு வந்து விஜய் வரும்போது அவர் மேலே அடிக்கணும் அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா ஒரு ஐடியா கொடுத்துட்ருக்கான். இதை மற்ற இருக்கிற எல்லாருமே பார்த்தோம்னா இதுக்கு வந்து ஓகேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தோம்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பல லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு வேற இந்த ரஜினி ரசிகன் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிற இவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். அதாவது இவன் என்ன நினச்சிட்டா அப்படின்னா விஜய் அவர் மேலே அவ்வளோ சாதாரணமாக அதை பண்ணிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற பிளானில் இருக்கான் போல். அவ்வளோ கூட்டத்தில், அவ்வளோ ஃபேன்ஸ் மத்தியில், அவ்வளோ பாடி கார்ட்ஸு, அவ்வளோ கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாமே இருப்பாங்க. அப்போ பார்த்தோம்னா இவங்க வந்து விஜய் மேலே முட்டை வீசிட்டு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்களோட அறிவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிச்சுக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் விட விஜய் மேலே வீசுறது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்கல்ல. ஸோ இதை பார்த்தோம்னா நியூஸ் சேனல்ஸ்லாம் அதிகமாக கட் பண்ணி போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறமா இவன் இன்னொரு ட்வீட் வேறு போட்டிருக்கான். அதாவது வந்து விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து என்னை பார்த்து அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க, இந்த மாதிரி பேசுறதுனால பயந்துட்டாங்க, ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களும் கதறிட்டு இருக்காங்க அப்படின்னு இன்னொரு ட்வீட் வேறு போட்டு நான் ரஜினி ரசிகன்டா முடிஞ்சால் தொட்டு பாருங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தோன்னா ஒரு ட்வீட்டை போட்டு விட்டுருக்காரு. ஸோ இந்த மாதிரி இவன் போட்டதுனால இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பார்த்தோன்னா இதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா ரஜினி அவர்களே பார்த்தோம்னா அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது அப்படின்ட்டு போயிடுவார். மாட்டிக்க போகிறது என்னமோ இந்த கபிலன் அப்படிங்கிற இவன் தான். ஸோ இதெல்லாம் தெரியாமல் பார்த்தோம்னா சோசியல் மீடியாஸில் இவன் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான். ஸோ சோசியல் மீடியா அப்படிங்கிறது முகம் தெரியாமல் மறைமுகமாக அட்டாக் பண்ணுறதுக்கு பேசுறதுக்கு தான் இந்த மாதிரியான ஆளுங்க இருக்காங்க. ஆனால் ரியாலிட்டி அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தெரியும். இப்போ கேஸ் ஃபைல் பண்ண சொல்லி போலீஸ்கிட்ட கூட பார்த்தோம்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க தவெக நிர்வாகிகள். கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு வருது. மேபி இப்போ கூட எடுத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா மன்னிப்பு வீடியோ கூட வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவனோட ப்ளஸ் என்ன அப்படின்னா அவன் ஃபேஸ் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் பார்த்தோம்னா இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ முடிஞ்சால் அந்த ஃபேஸை காட்டி இந்த மாதிரி பேசியிருந்தா அப்படின்னா இந்நேரம் பார்த்தோம்னா விஜய் ஃபேன்ஸும் சரி போலீஸும் சரி எல்லாம் கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்துருப்பான். ஆனால் இவர் பார்த்தோம்னா விஜய் வந்து இன்னும் ஒரு நடிகர் அப்படிங்கிற அடிப்படையிலே சுற்றிட்டு இருக்கான். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டார். அரசியல் கட்சியும் பார்த்தோம்னா சட்டப்பூர்வமாக பதிவாயிடுச்சு. இன்னி இவரை பற்றி பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான தண்டனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இதுக்கே பார்த்தோம்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லப்பட்டுட்டு வர்றாங்க. ஏன்னா வன்முறை தோன்ற மாதிரியான விஷயங்கள் தான் இவன் பேசியிருக்கான். இதுக்கு பார்த்தோம்னா சப்போர்ட் பண்ணுற நிறைய ரஜினி ஃபேன்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கும் பார்த்தோம்னா இதே நிலமை தான் நினைக்கிறேன். இவனுங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா எந்த ஒரு கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. ரஜினி ரசிகன் அப்படின்னு நினச்சிட்டு நான் தான் ரஜினி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க போல. ரஜினியே பார்த்தோம்னா சினிமாவில் தான் ஒரு ஹீரோ மாதிரி நடந்துக்குவார், ரியல் லைஃப்லலாம் அப்படி கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இவங்க பார்த்தோம்னா அந்த சினிமா பிம்பத்தை மட்டும் வச்சுட்டு நான் ரஜினி ஃபேண்டாக நான் தொட்டு பாருங்க அப்படின்றாங்க. ஸோ இவனை தொட்டால் ரஜினி அவர்கள் கூட வரமாட்டார் அப்படிங்கிறது இவனுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இவன் பேசின பேச்சுக்கள் அந்த மாதிரி இருக்குது. இப்போ பல லட்ச ரூபாய்க்கு அந்த அழுகுன முட்டையெல்லாம் வாங்கி விஜய் மேலே அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதை வேற ஒரு சேவை அப்படின்னு வேற சொல்கிறான். ஸோ அந்த பல லட்ச ரூபாயை வச்சு பார்த்தோம்னா இவனோட குடும்பத்தை பார்த்துக்கலாம், இவன் ஃபேமிலியில் பார்த்தோம்னா ஏதோ ஒன்று நல்லது பண்ணலாம், இல்லை அப்படின்னா மக்களுக்கு அதை கொடுத்து உதவி பண்ணலாம், மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஒரு அழுகுன முட்டை பார்த்தோம்னா விஜய் மேலே வீசுறது பல லட்ச ரூபா செலவு பண்ணி அப்படிங்கிறது ஒரு சேவைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா இவங்களெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அறிவாளிங்க அப்படிங்கிறத நீங்கள் இதுலேருந்தே தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு விஜய் ஃபேன்ஸும் பார்த்தோம்னா பயங்கரமாக ரிப்ளை பண்ணி திட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்கலாம், உன்னோட ரிப்ளை இப்படி இருக்காதே ப்ரோ, வேறு மாதிரி இருக்குமே அப்படின்னு. பட் என்ன பண்ணுறது, நம்ம உங்கள் மண் சேனல் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுலேயே பார்த்தோம்னா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதனால தான் பார்த்தோம்னா இதுலையுமே கொஞ்சம் நம்ம வந்து நார்மலாக பேச வேண்டியது இருக்குது. இல்லை அப்படின்னா ரிப்ளை வேறு மாதிரி இருக்கும். சரி, ஓகே, இந்த மாதிரியான வெறும் பேச்சு மட்டும்தான் இவங்ககிட்ட, செயல் எதுவும் கிடையாது. ஆனால் விஜய் அவர்களும் ரசிகர்களாகி நம்மளும் பார்த்தோன்னா இப்போ தொண்டார்களாக தமிழக வெற்றி கழகத்தில் பயணித்து மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இவங்க மாதிரி நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் இருக்காது. ஸோ இவங்க வெறும் சொல் மட்டும்தான், செயல் எதுவுமே கிடையாது. இப்போ அவ்வளோ பெரிய கூட்டத்தில் விஜய் மேலே முட்டையை தூக்கி அடிப்பேன் அப்படின்னு இவர் சொல்கிறார் அப்படின்னா சரி, ஓகே, இந்த வாய்ச்சொல் வீரர்கள் வாள் வீச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மையாக தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தோம்னா இந்நேரம் எனக்கு தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் கேஸ் ஆகி ஏதோ ஒரு கிட்டான சூழ்நிலை தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா மன்னிப்பு வீடியோ வரும்னு நினைக்கிறேன், இப்படி விஜய் அவர்களை பற்றி பேசுனது தப்பு தான் அப்படின்னு. இவன் நிறைய டைம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பேசி ட்விட்டர் அக்கௌண்ட்டே பார்த்தோம்னா இவன் அக்கௌண்ட்டை முடக்கியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய ஆபாசமான விஷயங்கள்லாம் பேசுவான். இப்போயும் பார்த்தோம்னா ட்விட்டர் ஸ்பேஸில் பேசி விட்ருக்கான். ஸோ இனிமேல் இவங்களுக்கு பார்த்தோம்னா தவெக சைடுலேருந்து ஒரு மிகப்பெரிய ஏற்பாடு நடக்கும்னு நினைக்கிறேன். தவெக சைடுலேருந்து பார்த்தோம்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி இவரை பார்த்தோம்னா அரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லிக்கலாம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி முட்டாள்தனமாக பேசுகிறவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பிக் டாபிக் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா big topics, political news and trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.